ரகசிய ஆலோசனையில் edapadi, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது அடுத்த கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தான் எதிர்நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்குரிய வேலைப்பாடுகள் பூராமே இப்போ தற்போது அதிமுகவின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் ஒரு சில மாற்றங்கள் என்பது நடக்கப் போகிறது. அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இரண்டு கட்ட ஆலோசனை கூட்டம் என்பது போடப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக செயற்குழு கூட்டம் என்பது கூட்டப்பட்டு அதில் ஏகப்பட்ட தீர்மானங்களும் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது. இதில் இப்போ என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே யார் யார் சரிவர வேலை செய்யவில்லையோ அவர்களை பூரா அந்த பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அந்த இடத்திலே புதிதாக அவர்களை நியமிக்க போறார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வட்டத்துக்குமே புதிதாக ஒரு தலைவரை நியமிக்க போகிறார் edapadi பழனிசாமி அப்படின்னு சொல்லி. இதிலும் கூடுதலாக மாவட்ட செயலாளர் வரிசையிலே தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பலர் ஓபிஎஸ்க்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நபர்களையும் மாற்றக்கூடிய வேலையிலே இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இதுவரைக்கும் அதிமுகவின் சார்பாகவே தகவலானது வெளியா வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் edapadi பழனிசாமி திடீரென ரகசிய ஆலோசனை செய்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் பார்த்தீங்கன்னா இன்று அரசியல் கட்சிகளை சற்று அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முக்குலத்தோர் சமூக மாவட்ட செயலாளருடன் அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி ரகசிய ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு முக்குலத்தோர் வாக்குகள் குறைந்ததே காரணம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக மாவட்ட செயலாளராக உள்ள முக்குலத்தோர் சமூகத்தினருடன் edapadi பழனிசாமி அண்மையில் ஆலோசனை, அதுவும் ரகசிய ஆலோசனை நடத்தி இருக்கிறார் அப்படின்னு கூட. இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் sasikala வுடைய ஆதரவுகள் இன்றளவும் இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், sasikala ஆகட்டும், இந்த மூவருமே ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள், முக்குலத்தோர் இனத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் மூலமாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இன்றளவுமே அதிமுகவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் மிக மிக குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லியாகணும். அதை வந்து மறுபடியும் பலப்படுத்துவதற்கு, முக்குலத்தோருடைய வாக்குகள் மறுபடியும் அதிமுகவிற்கு கொண்டு வருவதற்கு தான் edapadi பழனிசாமி அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த முக்குலத்தோர் இனத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை மறுபடியும் அழைத்து, அதுவும் ரகசியமாக அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் செய்திருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன பேச்சுவார்த்தைகள் பேசப்பட்டது அப்படிங்கிற தகவல் இன்றாலுமே வெளிப்படல அப்படின்னாலுமே இந்த ரகசிய ஆலோசனை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்புக்கும் sasikala தரப்பிற்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், இப்படி பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.